இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா மறைமலை நகர் அந்த சைட்லேருந்து இங்கே வராங்க, தெரிஞ்சவங்க மூலமாக கேள்விப்பட்டு வராங்க கிளினிக்கு. என்ன பிரச்சனைன்னு கேட்டால் ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்களுக்குமே வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேது, வெயிட்டே ஏற மாட்டேது, குழந்தைங்க சுறுசுறுப்பாக இருக்க மாட்டேது, இப்படி வரிசையாக கம்ப்ளைண்ட்டு. சரின்ட்டு அப்புறம் எங்கம்மா குழந்தைங்க அப்படின்னு கேட்டால் அவங்க ஹஸ்பண்ட் வந்து அப்போ தான் ரெண்டு குழந்தைங்க கூப்பிட்டு வர்றாரு. இந்த கையில் ஒரு பிஸ்கெட் இந்த பாப்பாவுக்கு, அந்த கையில் இந்த பாப்பாவுக்கு ஒரு பிஸ்கெட். ஆனால் உங்களுக்குலாம் ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லை, இந்த பழக்கத்தை விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பாப்பா ரெண்டு ஒழுங்காயிரும். அதில் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து முன்னாடி காலத்துலேயே பிஸ்கெட் இருந்துச்சு, ரொம்ப வருஷமாகவே பிஸ்கெட்லாம் இருக்குது. ஆனால் அப்போல்லாம் வந்து அம்மா பிஸ்கெட் பாக்கெட்டை பிரித்தாங்கன்னா வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ ஆளுக்கு ரெண்டு பிஸ்கெட் கொடுப்பாங்க, மிச்சம் இருக்கிறத டப்பாவில் போட்டு வைப்பாங்க, காற்று போகாத டப்பாவில் போட்டு இன்னும் பழுத்து போயிடும்ன்ட்டு. அப்படி ஒரு காலம் இருந்தது. அந்த பழுத்து போகிற பிஸ்கெட் கூட டேஸ்ட்டாக இருக்கும் சில சமயம், அது கூட சில சமயம் கொடுப்பாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஒரு பேக்கெட் ஒரு குழந்தை, ஒரு குழந்தை ஒரு பேக்கெட்டை பிரிச்சிச்சுன்னா அது முடிக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் சாப்பிட்ருது. அது பத்து பிஸ்கெட் இருந்தாலும் ஃபுல்லாக சாப்பிடுது. இது அடுத்த ஒரு கெட்ட பழக்கமாக மாறிடுச்சு. ஸோ அப்போ ஒரு ரெண்டு பிஸ்கெட்டு சாப்பிட்ருந்தா கூட அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பு வராது. பட் ஃபுல் பேக்கெட்டையும் சாப்பிட்றப்ப கட்டாயமாக அதனுடைய ஃபுல் அதனுடைய ஜீரசக்தி ஃபுல்லாகவே வந்து பாதிக்கப்பட்டுடுது.